அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் முதல் அதிகாரம் பதிமூன்றாவது இறை வார்த்தை. பிற மக்களிடையே நான் செய்த பணியால் பயன் விளைந்தது, அதுபோல உங்கள் இடையேயும் சிறிதளவாவது பயன் விளையும் முறையில் பணியாற்ற விரும்பி உங்களிடம் வர பன்முறை திட்டமிட்டேன். ஆயினும் இன்று வரை தடைகள் வந்து கொண்டே இருக்கின்றன. சகோதர சகோதரிகளே, இதை நீங்கள் அறிய வேண்டுமென விரும்புகிறேன் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். ரோமை நகரில் வாழும் இறை மக்களை ஏன் தான் நேரில் சென்று சந்திக்க முடியவில்லை என்ற காரணத்தை ரோமை நகர மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும் என்று தீர்மானித்த புனித பவுல் ரோமை நகரில் வாழும் இறை மக்களை ஏன் தன்னால் சந்திக்க முடியவில்லை என்ற காரணத்தை இங்கு தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். மாசிதோனியா அக்காயா வழியாக எருசலேமுக்கு சென்ற பின் ரோமைக்கும் செல்ல வேண்டும் என்ற எண்ணம் புனித பவுலுக்குள் இருந்ததாக திருத்தூதர் பணிகள் நூல் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. ரோமை நகருக்கும் சென்று அங்குள்ள மக்களுக்கு நற்செய்தி பணி ஆற்ற வேண்டும் என்ற எண்ணம் புனித பவுலுக்குள் இருந்தது. எனவே புனித பவுல் அங்கு செல்ல வேண்டும் என்று பல முறை அவர் திட்டமிடுகிறார். ஆனால் ஒவ்வொரு முறை அவர் திட்டமிடும் போதும் அவருக்கு தடைகள் வந்து கொண்டே இருக்கின்றன. அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இந்த தடைகளை கொண்டு வருவது யார்? சாத்தானை தவிர வேறு யாரும் இல்லை என்பது நமக்கு தெளிவாக தெரியும். ஏன் என்று சொன்னால், புனித பவுல் ரோமை நகர் சென்று அங்குள்ள எல்லா மக்களையும் சந்தித்து அங்குள்ள எல்லா மக்களையும் இயேசுவுக்கு சொந்தமாக்கிவிட்டால் தனக்கு ஆத்துமா இழப்பு ஏற்படும் என்பதை அறிந்த சாத்தான் புனித பவுல் ரோமை நகர் செல்ல முடியாதபடி தடைகளை கொண்டு வந்து கொண்டிருக்கிறான். புனித பவுல் தெசலோனிக்கருக்கு எழுதிய முதல் திருமுகம் இரண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் இறை வார்த்தையிலே தெசலோனிக்க மக்களை பார்த்து இவ்வாறு சொல்லுவார்: இருமுறை உங்களிடம் வர நான் திட்டமிட்டேன், ஆனால் சாத்தான் தடுத்து விட்டான் என்று புனித பவுல் அங்கு அழகாக சொல்லுவார். ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்று நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய ஊழிய பாதையில் நாம் முன்னேற முடியாதபடி சாத்தான் தடைகளை கொண்டு வருவான். நம்முடைய நற்செய்தி பணியிலும் நாம் நன்றாக செயல்பட முடியாதபடி சாத்தான் தடைகளை கொண்டு வருவான். நம்முடைய ஜெப வாழ்க்கையிலும் நாம் ஜெபித்து எழும்பி பிரகாசிக்க முடியாதபடி சாத்தான் தடைகளை கொண்டு வருவான். இப்பேற்பட்ட சமயங்களில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து தான் இங்கு நாம் தியானிக்க இருக்கிறோம். இவ்வாறு சாத்தான் தடைகளை கொண்டு வருகிற போது நாம் உபவாசம் இருந்து ஆண்டவர் பாதத்தில் அமர்ந்து நாம் பாரத்தோடு ஜெபிப்போம் என்று சொன்னால் ஆண்டவர் எல்லா தடைகளையும் உடைத்து எறிந்து அடைக்கப்பட்ட வாசல்களை திறந்து வைத்து நம்முடைய ஊழிய பாதையிலும் நம்முடைய நற்செய்தி பணியிலும் நம்முடைய ஜெப வாழ்க்கையிலும் நாம் எழும்பி பிரகாசிக்கும்படி செய்வார். இது முதல் காரியம். இரண்டாவதாக, இந்த உலகபூர்வமாக நாம் நேசிக்கிற ஒன்றை ஆண்டவருக்காக நாம் தியாகம் செய்கிற போது அப்பொழுதும் தடைகள் விலகும், நாம் எழும்பி பிரகாசிக்க முடியும். உதாரணமாக, தொலைக்காட்சியில் நாம் விரும்பி பார்க்கிற சினிமாக்கள், தொலைக்காட்சியில் நாம் விரும்பி பார்க்கிற விளையாட்டுகள், தொலைக்காட்சியில் நாம் விரும்பி பார்க்கிற சில களியாட்டங்கள், இவற்றை நாம் ஆண்டவருக்காக தியாகம் செய்கிற போது அப்பொழுது தடைகள் உடைக்கப்படும், வாசல்கள் திறக்கப்படும். அல்லது நம்முடைய உணவில் நாம் விரும்பி சாப்பிடுகிற ஒரு உணவை ஆண்டவருக்கென்று நாம் தியாகம் செய்கிற போதும் தடைகள் உடைக்கப்படும், வாசல்கள் திறக்கப்படும், நாம் எழும்பி பிரகாசிக்க முடியும். எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, நம்முடைய ஊழிய பாதையிலும் நம்முடைய நற்செய்தி பணியிலும் நம்முடைய ஜெப வாழ்க்கையிலும் சாத்தான் தடைகளை கொண்டு வருகிற போது முதலாவதாக நாம் உபவாசம் இருந்து ஆண்டவர் பாதத்தில் அமர்ந்து ஜெபிக்கிற போது ஆண்டவர் தடைகளை உடைத்து எறிந்து வாசல்களை திறந்து நாம் எழும்பி பிரகாசிக்கும்படி செய்வார். இரண்டாவதாக, இந்த உலகபூர்வமான காரியங்களில் நாம் எதை அதிகம் விரும்புகிறோமோ அதை ஆண்டவருக்காக நாம் தியாகம் செய்கிற போது ஆண்டவர் தடைகளை உடைத்தெறிந்து நாம் எழும்பி பிரகாசிக்கும்படி செய்வார். நம்முடைய ஊழிய பாதையிலும் நாம் எழும்பி பிரகாசிப்போம், நம்முடைய நற்செய்தி பணியிலும் நாம் எழும்பி பிரகாசிப்போம், நம்முடைய ஜெப வாழ்க்கையிலும் நாம் எழும்பி பிரகாசிப்போம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்லுவோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை எங்கள் கண்கள் காணும்படி செய்தீரே, உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். எங்களுடைய ஊழிய பாதையில், எங்களுடைய நற்செய்தி பணியில், எங்கள் ஜெப வாழ்க்கையில் தடைகள் வரும் போது நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி உம்முடைய வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா, உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் தடைகளை சந்திக்கும் போது நாங்கள் உம்முடைய பாதத்தில் உபவாசம் இருந்து செபிக்கிற பொழுது தேவரீர் தடைகளை உடைத்து நாங்கள் எழும்பி பிரகாசிக்கும்படி செய்வீராக. அதே போல் அப்பா, சாத்தான் தடைகளை கொண்டு வருகிற போது இந்த உலகபூர்வமான காரியங்களில் நாங்கள் எதை அதிகம் நேசிக்கிறோமோ அதை உமக்காக நாங்கள் தியாகம் செய்கிற போது தேவரீர் தடைகளை உடைத்து எறிந்து வாசல்களை திறந்து எங்கள் ஊழிய பாதையில் ஜெப வாழ்க்கையில் நாங்கள் எழும்பி பிரகாசிக்கும்படி செய்வீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகளையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இந்த நாளில் இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து இந்த நாள் முழுவதும் இவர்கள் மன மகிழ்ச்சியோடும் மன நிறைவோடும் மன அமைதியோடும் வாழும்படி கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.